Talk with candidate.
Flash Media சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு Flash Media வழங்கும் Talk with candidate நிகழ்ச்சியினூடாக உங்களோடு நாம் இணைந்திருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் எமது அழைப்பினை ஏற்று கலையகம் வருகின்றிருக்கின்றார் கோறளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தியின் செம்மனோடை மாவடிச்சேனை வட்டார வேட்பாளர் சகோதரர் AL. சமீம் அவர்கள். அவர்களை சலாம் கூறிய நிகழ்ச்சிக்குள் வரவேற்றுக் கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
உண்மையில் நீங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான காரணம் என்ன?
எங்களுடைய பிரதேசத்தை பொறுத்தவரங்காட்டிலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகின்றது.
நிச்சயமா.
ஏன்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய பிரதேசத்தை பொறுத்தவரங்காட்டிலும் ஒரு உட்கட்டமைப்பு முதற்கொண்டு பல்வேறுபட்ட தேவைகளை வேண்டி நிற்கின்ற பிரதேசம். அதிலும் குறிப்பாக கோறளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச சபையை பொறுத்தவரங்காட்டிலும் நாங்கள் இரண்டு பிரதேச செயலகங்கள் ஒன்றிணைந்த ஒரு பிரதேச சபை. அதில் முஸ்லிம் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கோறளைப்பற்று மத்தி பிரதேச செயலகத்திலே 23,000க்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கின்றோம். அதே சந்தர்ப்பத்திலே ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இருக்கின்ற இந்த பிரதேசத்திலே எங்களுடைய பல்வேறுபட்ட தேவைகளை நாங்கள் நிவர்த்தி செய்து கொள்வதற்காக எங்களுக்கு அந்த பிரதேச சபை என்பது ஒரு இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது.
நிச்சயமா.
அந்த அடிப்படையிலே தான் எங்களுடைய பிரதேச சபையை பொறுத்த வரங்காட்டிலும் ஒரு மொழி பேசக்கூடிய இரண்டு இன மக்கள் வாழ்கின்ற பிரதேச சபை என்ற அடிப்படையிலே எங்களுடைய வீதாசாரத்துக்கு ஏற்ப அந்த பிரதேச சபையினால் சில பங்கீடுகள் பகிர்ந்தளிக்கப்படுகின்ற விதம், அதே சந்தர்ப்பத்திலே எங்களிடத்திலே இருந்து பெற்றுக்கொள்கின்ற வரிகளுக்கு ஏற்ப அவர்களினால் செய்யப்படுகின்ற சேவைகளிலே பல பிரச்சனைகள் என்று அந்த சபையினால் நாங்கள் கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எதிர்நோக்கி இருக்கின்றோம்.
நிச்சயமாக.
அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இம்முறை அதுவும் ஆளுங்கட்சியிலே தேசிய மக்கள் சக்தியிலே நான் களம் காண்கின்றேன். எங்களுடைய பிரதேசத்திலே முக்கியமாக திட்டமிட்ட அடிப்படையிலே செய்யப்படுகின்ற பல்வேறுபட்ட வேலை திட்டங்கள், திட்டமிட்ட அடிப்படையிலே சேவை அடிப்படையிலே புறக்கணிக்கப்படுகின்ற வேலை திட்டங்களை தேசிய மக்கள் சக்தி என்கின்ற சொல்லக்கூடிய இந்த அரசாங்கத்தின் ஊடாக பயணித்தால் மாத்திரம்தான் அதுகளை எங்களுடைய பிரதேசத்துக்கு முறையாக கொண்டு வந்து சேர்க்கலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கையும், அதே சந்தர்ப்பத்திலே எங்களுடைய பிரதேசத்தை பொறுத்தவரங்காட்டிலும் நில ரீதியான பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது. இது தொடர்பாக பிரதேச சபையிலே தீர்வு காண முடியாது என்று சொன்னாலும் ஒரு ஆளுங்கட்சியினுடைய பிரதிநிதி என்ற அடிப்படையிலே எங்களுடைய கட்சியினுடைய உயர்மட்டங்களுக்கு எங்களுடைய உண்மையான நிலவரங்களை கொண்டு சென்று அதுக்கான தீர்வுகளை எட்டுவதற்கு அது உதவியாக அமையும் என்ற அடிப்படையிலும் தான் நான் இந்த பிரதேச சபை தேர்தலிலே களம் காண்கின்றேன். அதே சந்தர்ப்பத்தில் என்னை பொறுத்த மட்டிலே நான் ஒரு சமூக சேவையாளராகவும் அதே சந்தர்ப்பத்திலே ஒரு அரசியல் செயற்பாட்டாளராகவும் இருந்து பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற மஜ்மா நகர், அதே சந்தர்ப்பத்திலே மாவடிச்சேனை பிரதேசங்கள், அடுத்தது எங்களுடைய அனைத்து பிரதேசங்களிலும் என்னுடைய சேவைகளை விரிவுபடுத்தி செய்த ஒருவன் என்ற அடிப்படையிலே இந்த பிரதேச சபையில் நான் நிச்சயமாக வெற்றி பெற்று வந்தால் பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை பிரதேச சபையின் ஊடாகவும் திணைக்களங்கள் ஊடாகவும் அரசியல்வாதிகள் தொண்டு நிறுவனங்கள் ஊடாகவும் செய்து முடிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் அவ்வாறான வேலை திட்டங்களை நான் சரியாக நான் பிரதிநிதித்துவப்படுத்திய ஊர்களில் செய்து காட்டியவன் என்ற அடிப்படையில் அந்த நம்பிக்கையில் தான் நான் களங்கண்டிருக்கின்றேன்.
நிச்சயமாக குறிப்பாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியில் நீங்கள் போட்டியிடுவதற்கான காரணம் என்ன?
நான் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய பிரதேசம் என்பது வெறுமன பிரதேச சபையினுடைய வைப்பாவங்களோட மட்டும் மட்டுப்படுத்தப்படுகின்ற ஒரு விடயம் அல்ல. ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களிலே இரண்டு இனங்களுக்கு இடையிலான அந்த முறுகல் நிலை அடிக்கடி தோற்றுவிக்கின்றது. ஏனென்று சொன்னால் எல்லை ரீதியாக சரியான ஒரு தீர்வில்லாத ஒரு பிரதேசம்தான் எங்களுடைய அந்த கோறளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச சபைக்குள்ளும் கோறளைப்பற்று மத்தி பிரதேச செயலுக்குள்ளும் வருகின்ற அந்த முஸ்லிம் பிரதேசங்கள் திட்டமிட்ட அடிப்படையிலே சில இனவாத அரசியல்வாதிகளினால், எல்லா கட்சிகளையும் நான் சொல்லவில்லை, ஒன்று ரெண்டு இனவாத அரசியல்வாதிகளினால் திட்டமிட்ட அடிப்படையிலே எல்லை ரீதியான பிரச்சனைகளை கொண்டு வந்து அரசு நிறுவனங்களை திட்டமிட்ட அடிப்படையில் இந்த பிரதேசத்தில் இருந்து இடம்பெயர்த்துகின்ற வேலை திட்டங்களை செய்கின்றார்கள். அதை நான் எப்படி பார்க்கின்றேன் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய ஒரு பிரதேச செயலகத்துக்குள்ளே கோறளைப்பற்று மத்தியையும் கோறளைப்பற்று மேற்கையும் ஒன்றிணைத்து கொடுக்க வேண்டும். அவர்கள் அப்பொழுதுதான் அவர்களுக்கு அது சாதகமாக அமையும் என்ற அடிப்படையில் செயற்படுவதோடு எங்களுக்கான தனியான ஒரு பிரதேச சபையினுடைய தேவை கோறளைப்பற்று மத்தி பிரதேச சபைக்கு பிரதேச செயலகத்துக்கு இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் 23,000க்கு மேற்பட்ட வாக்காளர்களை கொண்ட நாங்கள் ஓட்டமாவடியிலே குறிப்பிட்ட வட்டாரங்களும் கோறளைப்பற்று மத்தியிலே குறிப்பிட்ட வட்டாரங்களும் அங்கு கொஞ்சம் கிராம சேவை பிரிவுகளும் இங்கு கொஞ்சம் கிராம சேவை பிரிவுகளுமாக நாங்கள் பிரிந்து கிடக்கின்றோம். இதுக்கான முழுமையான தீர்வு பிரதேச சபை உறுப்பினர் என்ற அடிப்படையில் அல்லது பிரதேச சபைகள் காண முடியாது என்று சொன்னாலும் ஆளுங்கட்சி என்ற அடிப்படையிலே தேசியத்தில் இருக்கின்ற அரசாங்கத்துக்கு எங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் எடுத்து கூறுவதற்கு இது ஒரு வழியாக அமையும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியிலே போட்டியிடுவதோடு இந்த அரசாங்கத்தை பொறுத்த மட்டிலே நாட்டிலே செலவினங்களை குறைத்து நிலையான ஒரு ஆட்சியை இந்த மக்களுக்கு கொடுத்து இந்த ஏழை மக்களுக்கான பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை செய்திருக்கின்ற இன்றைக்கு அரசாங்கத்தை விமர்சித்தவர்கள் கூட வாய் மூடி மௌனியாக இருக்க வைத்திருக்கின்றது எங்களுடைய அரசாங்கம். ஏனென்று சொல்லி சொன்னால் பிச்சை சம்பளம் முதற்கொண்டு அஸ்வஸ்ம திட்டம் மரங்காட்டிலும் கூடுதலான நிதி ஒதுக்கீடுகளை கொடுத்து அவர்களை மேன்மைப்படுத்தியிருக்கிறது. ஓடு 5 மாதத்தில் 2 மாதத்தில் ஓட்டங்காணும் அல்லது ஆட்டங்காணும் என்று சொல்லப்பட்ட இந்த அரசாங்கம் இன்று அரச உத்தியோகத்தர்களுக்கு கூட நிலையான ஒரு திட்டத்தை வகுத்து அவர்களுக்கான கொடுப்பனவுகளை கூட அதிகரித்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் இந்த அரசாங்கம் தொடர்பாக எந்த குறைகளையும் சொல்லிக்கொள்ள முடியாத நிலவரத்திலே இருக்கின்றார்கள். அதே சந்தர்ப்பத்திலே ஒரு எல்லா இனங்களையும் சமத்துவமாக பார்க்கின்ற ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையில் எங்களுடைய சமூகத்தினுடைய பிரச்சனைகளை நாங்கள் கொண்டு செல்கின்ற போது நிலைபெறான ஒரு தீர்வை தரும் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நான் இம்முறை இந்த தேசிய மக்கள் சக்தியிலே நான் கேட்கின்றேன்.
குறிப்பாக இந்த தேர்தலில் ஏன் செம்மனோடை மாவடிச்சேனை வட்டார மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும்?
செம்மனோடை மாவடிச்சேனை வட்டார மக்கள் ஏன் எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால், கடந்த முறை பிரதேச சபையிலே ஒருவரை எங்களுடைய ஒரு தாய் கட்சியான கட்சியிலே தெரிவு செய்து பிரதேச சபைக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள்.
நிச்சயமாக.
அவரும் அவரோட சேர்ந்த 3 பேரும் ஒரு TMPP என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து அவர்கள் அந்த பக்கம் போய் ஆட்சி அமைத்திருந்தார்கள். அந்த பக்கம் போன உடனேயே நடந்த நிகழ்வுகளை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். குறிப்பாக ஒரு இராஜாங்க அமைச்சராக மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராகவும் தெரிவு செய்யப்பட்டதன் காரணமாக, இது நான் இனவாதம் அல்ல, எங்களுடைய உரிமை சார்ந்த விடயம், அதனால் தான் இதை நான் தெளிவாக சொல்கின்றேன்.
நிச்சயமாக.
எங்களுடைய பிரதேசத்தில் இருந்த நீதிமன்றம் திட்டமிட்ட அடிப்படையிலே இன்னும் ஒரு கிராம சேவை பிரிவுக்கு மாற்றப்பட்டது முதற்கொண்டு, எங்களுடைய பிரதேசத்திலே காலங்காலமாக இருந்த இறப்பு பிறப்பு பதிவு கூட கிரான் பிரதேச செயலகத்துக்கு மாற்றப்பட்டதோடு, எங்களுடைய பிரதேசத்தில் இருந்த இலங்கை மின்சார சபையினுடைய தலைமை காரியாலயம் கூட இன்னும் ஒரு பிரதேசத்துக்கு மாற்றப்பட்டதோடு, எங்களுடைய பிரதேசத்திலே முஸ்லிம் மக்களினால் வழங்கப்பட்ட ஒரு காணி கூட, ஒரு மைதானம் கூட ஒரு மதத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நபருடைய பேருக்கு அது மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுத்தது முதற்கொண்டு, எங்களுடைய பிரதேசத்தில் எங்களால் தெரிவு செய்யப்பட்டு அனுப்புகின்ற பிரதேச உறுப்பினர் குறைந்தபட்சம் ஒரு அறிக்கையாவது அல்லது பிரதேச சபை அமர்வுகளையாவது இது தொடர்பாக பேசாமல் வாய் மூடி மௌனியாக இருந்திருக்கின்றார். அதுபோக திட்டமிட்ட அடிப்படையிலே எல்லைப்புறங்களில் இருந்து குறைத்து கொண்டு வருகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக கூட தன்னால் எந்த விதமான பங்களிப்பும் செய்யாமல் இருக்கின்றார். இந்த இடத்திலே நான் சகோதரர் அஸ்மி அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க வேண்டும். என்னென்னு சொல்லி சொன்னால், கடந்த காலங்களில் ஒரு சுயேட்சை குழு, ஒரு PMGG என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சியிலே போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்று பிரதேச சபைக்கு போயிருந்தும் குறைந்த அளவிலான வாக்குகளை வட்டார மக்கள் கொடுத்திருந்தும், ஆனால் நிறைவாக அந்த மக்களுக்கான பிரச்சனைகள் வருகின்ற போது, உரிமைசார் சிக்கல்கள் வருகின்ற போது தளத்திலே நின்று ஒரு தடுத்த ஒரு சகோதரன். அந்த அடிப்படையிலே அந்த இடம் இப்பொழுது நிற்கதியாகி நிற்கின்றது. அதை நிவர்த்தி செய்வதற்கு தகுதியான வேட்பாளர்கள் இம்முறை நான் நினைக்கவில்லை. இந்த கோறளைப்பற்று அதில் செம்மனோடை மாவடிச்சேனை வட்டாரத்தில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களில் ஒருவருக்கு இருந்த இடத்தை பிடிக்க வேண்டும். இன்னொரு இடத்துக்கு அவருடைய கட்சியினுடைய தலைவர் தங்களுடைய அனைத்து பொறுப்புகளையும் பொறுப்பேற்கின்றேன், அதற்காக நீங்கள் களங்காணும் என்று சொன்னதற்கு காரணமாக எந்த ஒரு அது சம்பந்தமான தெளிவில்லாத காரணத்தினால் அவர் போட்டியிடுகின்றார். இன்னும் ஒரு சகோதரர் வந்து சமூக சேவை செய்வதற்காக இந்த அரசியல் பிரவேசம் தேவை என்கின்ற அடிப்படையிலே போட்டியிடுகின்றார். ஆனால் எனக்கு ஒரு தூர நோக்கான சிந்தனை இருக்கின்றது. இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் ஒரு அளவுக்காவது தீர்க்கப்பட வேண்டும், அதுக்காக நாங்கள் ஆளுங்கட்சியிலே இருந்து செயற்பட வேண்டும் என்கின்ற அடிப்படை. அடுத்தது உட்கட்டமைப்பு முதற்கொண்டு பல்வேறுபட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தேவைப்பாடான பிரதேசமாக இருக்கின்றது. கொண்டையங்கேணி பிரதேசத்தை பொறுத்தவரை இன்னும் அந்த பிரதேசங்கள் நில அளவு செய்யப்படாது இருப்பது போல் அங்கு இருக்கின்ற மக்களுக்கான ஒப்பங்கள் கூட இன்னும் வழங்கப்படவில்லை என்கின்ற ஒரு நிலவரம் இருக்கின்றது. அதே போல் அந்த பிரதேசங்கள் இருக்கின்ற வீதிகள், வடிகான்கள், அதுபோல இன்னொரு பல்வேறுபட்ட தேவைகளை அங்கு செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த அரசாங்கமும் தெளிவாக சொல்கின்றது, வட்டாரத்திலே தெரிவு செய்யப்படுகின்ற தங்களுடைய உறுப்பினர் அல்லது தங்களால் அமைக்கப்படுகின்ற சபைகளுக்குத்தான் நாங்கள் முன்னுரிமை அடிப்படையிலே கூடுதலான நிதி ஒதுக்கீடுகள் கொடுத்து நாங்கள் இதை செய்வோம் என்று சொல்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நான் பிறந்து வளர்ந்த ஊர், என்னுடைய தகப்பன் செம்மனோடை, என்னுடைய தாய், நான் பிறந்து வளர்ந்த ஊர் மாவடிச்சேனை என்ற அடிப்படையிலும் இந்த பிரதேசத்துக்கு நான் நிறைவான சேவையை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் தான் எனக்கு இருக்கின்ற தொடர்பாடல், எனக்கு இருக்கின்ற செயல்திறனை வைத்து நான் இந்த பிரதேசத்துக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நான் இந்த செம்மனோடை மாவடிச்சேனை வட்டாரத்தை தேர்ந்தெடுத்து நான் போட்டியிடுகின்றேன். ஏனென்று சொல்லி சொன்னால் ஒரு சகோதரனுடைய ஒரு உரையாடலை நான் செவியுற்றேன் வந்துவிட்டு வேறு வட்டாரத்துக்கு சேவை செஞ்சு விட்டு வந்து இங்கு தேர்தல் கேட்கின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். வேறு வட்டாரத்தில் சேவை செஞ்சு போட்டு வந்துதான் இந்த தேர்தல் கேட்கிறேன். எடுத்த வட்டாரத்துக்கு சேவை செய்யாமலுக்கு கிராம அபிவிருத்தி சங்கத்திலும் ஏனைய அமைப்புகளிலும் காலகாலமாக இருந்துவிட்டு கரண்ட் பில்லை கூட சங்கத்துக்கு கட்டிக்கொள்ள இயலாத நிலவரத்தில் இருந்துவிட்டு அந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி விடயங்களிலோ அல்லது சங்கத்தை வழி நடத்துகின்ற விடயங்களிலோ கோட்டை விட்டு விட்டு வந்து நான் தேர்தல் கேட்கவில்லை. இந்த பிரதேசத்தில் அவர் கொண்டு வந்த அவரால் செய்யப்பட்ட அந்த சேவை திட்டங்களை விட கூடுதலான வேலை திட்டங்களை மாவடிச்சேனை பிரதேசத்தில் நான் செய்திருக்கின்றேன். ஒரு வட்டார குழு தலைவராக, ஒரு அரசியல் செயற்பாட்டாளராக இருந்து அவர் முன்னாள் நாள் ராஜாங்க அமைச்சினுடைய நிதி ஒதுக்கீடுகள் மூலமாகவும் ஏனைய திணைக்களங்கள் ஊடாகவும் பல்வேறுபட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்களை கணக்கச்சிதமாக நாங்கள் பேசி கொண்டு வந்து செய்தவன் என்ற அடிப்படையிலே எனக்கு யாருமே வந்து புதிதாக ஒன்றும் பாடம் எடுக்க தேவையில்லை. அதே சந்தர்ப்பத்தில் அந்த சகோதரர்களுக்கு நான் அந்த வட்டாரத்தில் இருந்த காரணத்தினால்தான் அவருடைய இருப்பை கூட நான் உறுதிப்படுத்தி கொடுத்திருக்கின்றேன் என்கின்றதை மறந்து விட்டார் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையில் நான் இந்த முறை செம்மனோடை மாவடிச்சேனை வட்டாரத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன்.
நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற்று பிரதேச சபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டால் தனிநபராக அல்லது உங்களுடைய கட்சியாகவும் நீங்கள் இந்த வட்டார மக்களுக்கு முன்னெடுக்க இருக்கின்ற உங்களுடைய திட்டங்களை கூற முடியுமா?
நான் ஏற்கனவே நீங்க கேட்ட கேள்விக்குள்ள அந்த பதில் உள்ளடங்கி இருந்தாலும் கொஞ்சம் நான் அதை சொல்லத்தான் வேண்டும். என்னன்னு சொல்லி சொன்னால், இது ஒரு ஆளுங்கட்சி என்ற அடிப்படையில் இன்னும் 4 வருஷங்கள் இதனுடைய ஆட்சி நீடிக்கப் போகின்றது. இன்னும் நல்லாட்சி செய்யும் பட்சத்திலே நிச்சயமாக மக்களிடத்திலே ஒரு விருப்பத்தை பெற்று வருகின்ற கட்சியாகவும் கட்சியினுடைய ஜனாதிபதி இருக்கின்ற அடிப்படையிலே இந்த கட்சியின் ஊடாக வருகின்ற அபிவிருத்தி வேலை திட்டங்கள் உங்களுக்கு தெரியும். மத்திய அரசாங்கத்திலே அரசாங்கம் ஒதுக்கீடு செய்கின்ற ஆட்சி செய்கின்ற அரசாங்கத்தினால் தான் நிதி ஒதுக்கீடு செய்ய முடியும். அந்த அடிப்படையிலே பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் மேற்கொள்ள முடியும். எதிர்கட்சிக்காராக்கள் சொல்ல முடியாது, அது செய்வேன் இது செய்வேன் என்று ஆட்சியிலும் இல்லை அதிகாரத்திலும் இல்லாதவர்கள் எவ்வாறு இதை கொண்டு வந்து செய்ய போகின்றார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் எங்களுடைய அரசாங்கம் ஆட்சியில் இருக்கின்றது.
நிச்சயமா.
அதனால் நிச்சயமாக நான் எங்களால் செய்ய முடியும். அந்த அடிப்படையில் அந்த அரசாங்கம் தெளிவாக இருக்கின்றது, யாரிடத்திலே இதை கொடுத்து செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில். அந்த அடிப்படையில் தான் நான் அந்த வெற்றி பெறுகின்ற போது எங்களுடைய அந்த அரசாங்கத்தின் ஊடாக பல்வேறுபட்ட அபிவிருத்தி திட்டங்களை கொண்டு வந்து செய்வதோடு நான் ஏற்கனவே ஒரு பிரதேசத்தில் நான் வேலை செய்தவன் என்ற அடிப்படையில் எனக்கு தெரிஞ்ச நிறைய தொண்டு நிறுவனங்கள் இருக்கின்றது. நான் அந்த தொண்டு நிறுவனங்கள் ஊடாக நிறைய வாழ்வாதார வேலை திட்டங்களை அரசாங்கத்தின் ஊடாக அரச சார்பற்ற நிறுவனங்கள் ஊடாக செய்திருக்கின்றேன். நிறைய பேர்களுக்கான வாழ்வாதார வேலை திட்டங்களோடு யுவதிகளுக்கான தொழில் வழிகாட்டல் முதல் கொண்டு அவர்களுக்கான வாழ்வாதார உதவிகள் முதற்கொண்டு பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை நான் செய்திருக்கின்றேன். அதே சந்தர்ப்பத்திலே தனியார் தனி சகோதரர்களுடைய உதவிகளை கொண்டு கூட நான் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களை வளப்படுத்தியிருக்கின்ற அடிப்படையிலே நான் அந்த வேலை திட்டங்களை என்னால் சிறப்பான முறையிலே மேற்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையில் இருக்கின்றது.
தனிநபராக உங்கள் மீது முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுக்கள், விமர்சனங்களுக்கும் நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தி தற்பொழுது தேர்தலில் களம் காண்கின்ற உங்களுடைய கட்சிக்கும் பல குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகிறது. இதற்கு நீங்கள் கூறுகின்ற பதில் என்ன?
உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு கேள்வி. என் தொடர்பாக குற்றச்சாட்டுகள் என்று பெரிய அளவில் வைப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் இருந்தாலும் சில குற்றச்சாட்டுகள், உப்புச்சப்பு இல்லாத சில குற்றச்சாட்டுகளை வைக்கின்றார்கள். அதாவது என்னுடைய வாக்காளர் பதிவு இன்னும் ஒரு பிரதேசத்தில் இருக்கின்றது, அதனால் நான் போட்டியிடுவதற்கு தகுதியானவன் இல்லை என்று ஒரு சகோதரர் ஒவ்வொரு இடங்களிலும் கொண்டு பிரச்சாரங்களை கொண்டு செல்கின்றார். உண்மையிலேயே எனக்கு வேடிக்கையாக இருக்கின்றது, இவர்களெல்லாம் எப்படி இந்த பிரதேச சபை தேர்தலுக்கு வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டார்கள் என்று. இலங்கை அரசியல் யாப்பு சட்டப்படி ஒரு இலங்கை நாட்டினுடைய பிரஜையாக இருக்கின்ற ஒருவர் எந்த மாகாணத்திலோ அல்லது எந்த மாவட்டத்திலோ தொகுதியிலோ வட்டாரத்திலோ அவர் போட்டியிட முடியும். அவர்களுக்கு வாக்காளர் பதிவு அந்த இடத்தில் தான் இருக்க வேண்டும் என்கின்ற எந்த விதமான சட்டங்களும் இல்லை சட்ட சிக்கல்களும் இல்லை. அந்த அடிப்படையிலே நான் வந்து இது ஒரு விமர்சனமாக என் மீது வைக்கப்படுகின்றது. அவர்கள் இதை தெளிவாக புரிந்து கொண்டிருந்தால் இந்த கேள்வியை இந்த விமர்சனத்தை முன்வைக்க மாட்டார்கள். மற்றும் எனக்கு எங்களிடத்தில் இன்னும் ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார்கள்.
அவர்கள்ட்ட கேளுங்கள் வந்துட்டு உங்களுடைய பட்டியல் வேட்பாளர் யார் என்று சொல்லி நாங்கள் 4 பேர் 4 வட்டாரத்திலே போட்டியிடுகின்றோம். நான், சகோதரர் சப்ராஸ், சகோதரர் ரிஃப்கான், சகோதரர் அன்சார். அதுபோல பட்டியலிலே 2 சகோதரிகள் இணைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் ஹிப்பா ஹனீன் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி, முஸ்லிம் சகோதரியும், அதே சந்தர்ப்பத்தில் நிஸ்தார் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரரும் முஸ்லிம் பிரதேசத்தை மையப்படுத்தி பட்டியலிலே வேட்பாளர்களாக போட்டிருக்கின்றார்கள். இதில் என்ன கேள்வி இருக்கின்றது, இவர்கள் எதற்காக இதை கேட்கின்றார்கள் என்று தெரியவில்லை. தெளிவாக இருக்கின்றோம். எங்களுடைய ஆசனம் 100% செம்மனோடை மாவடிச்சேனை வட்டாரத்தில் உறுதிப்படுத்தப்படும். அது எவ்வாறு உறுதிப்படுத்தப்படும் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய முன்னை நாள் அமைச்சரனுடைய ஆதரவாளர்களில் கிட்டத்தட்ட 90% என்னுடன் இருக்கின்றார்கள். அதே சந்தர்ப்பத்தில் முஸ்லிம் காங்கிரசுக்கு வாக்களித்த மாவடிச்சேனை வட்டாரத்தைச் சேர்ந்த செயற்பாட்டாளர்கள் முதற்கொண்டு வாக்காளர்கள் வரை கடந்த தேர்தலிலே நான் நினைக்கின்றேன் ஒரு 30% மட்டும் வாக்களிக்கப்பட்டிருந்தது. அந்த 30% கிட்டத்தட்ட 25% சகோதரர்கள் என்னோடு இருக்கின்றார்கள். அதனால் என்னுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. செம்மனோடையில் கூட கடந்த காலங்களிலே இருந்த பிரதேச சபை உறுப்பினருடைய அதிதீவிர ஆதரவாளர்கள் என்னோடு இருக்கின்றார்கள். பள்ளிவாயல்கள், சமூக மட்ட அமைப்புகள், நிறைய பொது அமைப்புகள் என்று ஆதரவாளர்கள் என்று கட்சி கொள்கை வேறுபாடுகளுக்கு அப்பால் என்னோடு இருக்கின்றார் என்ற அடிப்படையில் என்னுடைய வெற்றியை நான் உறுதி செய்து கொண்டிருக்கின்றேன். அதே சந்தர்ப்பத்தில் மாவடிச்சேனையில் இன்ஷா அல்லாஹ் 80% கூடுதலான வாக்கு அளிக்கப்படுற வாக்குகளை நான் பெற்றுக்கொள்வேன். செம்மனோடை பிரதேசத்திலும் 40% அதிகமான வாக்குகளை நான் பெற்றுக்கொள்வேன் இன்ஷா அல்லாஹ். எனது வெற்றி உறுதி செய்யப்படும் என்கின்ற 100% நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அதனால் இவ்வாறான உப்புச்சப்பில்லாத கேள்விகளை தொடுத்து கொண்டு பேசிக்கொண்டு இவர்கள் திரிவதிலே எந்த விதமான நியாயமும் இல்லை. முதலிலே அவர்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை அவர்கள் மேற்கொண்டாலே அவர்களை வெற்றிக்கு என்னோடு ரேஸிலே அவர்கள் நிற்க முடியும் என்ற ஒரு விடயத்தை நான் சொல்லிக் கொள்கின்றேன். அதே சந்தர்ப்பத்திலே கட்சி தொடர்பாக கேட்டிருந்தீர்கள். கட்சி தொடர்பாக வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுக்கள் உங்களுக்கு தெரியும். கடந்த ஜனாதிபதி தேர்தல், பார்லிமன்ற தேர்தலிலே இந்த கட்சி தொடர்பாக பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைத்திருந்தார்கள். இந்த கட்சி ஒரு மாதம் கூட நின்று பிடிக்காது என்று சொன்னார்கள். அதே சந்தர்ப்பத்தில் விலைவாசி தலைக்கு மேல் ஏறும் என்று சொன்னார்கள். பெட்ரோல் போலின் வரும் என்று சொன்னார்கள். முஸ்லிம்களுக்கான உரிமைகள் அனைத்துமே கிடைக்கப்பெறாமல் போகும், இந்த கட்சி எங்களுக்கு ஒரு பிரச்சனைக்குரிய கட்சி என்று சொன்னார்கள். இன்றைக்கு அது அனைத்தையும் தவிடு பொடியாக்கி இந்த கட்சி இந்த நாட்டை அழகான முறையிலே கொண்டு செல்வதை நாங்கள் கண்கூடாக காண்கின்றோம். ஏனென்று சொல்லி சொன்னால் இவர்கள் வைத்த அனைத்து வாதங்களும் தவிடுபொடியாக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு அஸ்வஸ்ம முதற்கொண்டு சமுர்த்தி முதற்கொண்டு பிச்சை சம்பளம் வரை அதிகரித்திருக்கின்றார்கள். அதனுடைய கொடுப்பனவுகளை அரச ஊழியருக்கான கொடுப்பனவுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே சந்தர்ப்பத்தில் விலைவாசிகள் வெகுவாக குறைந்து கொண்டு வருகின்றது. நாட்டினுடைய ஜனாதிபதி முதற்கொண்டு பிரதமர் முதற்கொண்டு அமைச்சர்கள் முதற்கொண்டு எம்பிக்கள் வரை அவர்களுடைய செலவினங்களை குறைத்து இந்த நாட்டிலே மிச்சப்படுத்தி இந்த நாட்டை வளப்படுத்துவதற்கான வேலை திட்டங்களை அழகாக செய்து கொண்டு போகின்றது இந்த அரசாங்கம். இப்ப இதுல என்ன விமர்சனத்தை இவர்கள் முன்வைப்பது என்று திண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு விமர்சனத்தை வைக்கின்றார், இனவாத கட்சி என்று சொல்லி, இனவாதம் முஸ்லிம்களுக்கு எதிரானவர்கள். நான் இவர்கள்ட்ட கேட்கின்றேன், எந்த அரசாங்கம் வந்து இந்த நாட்டிலே முஸ்லிம்களுக்கு தீர்வை தந்தவர்கள்? ஒரு அரசாங்கம் வந்தது, எங்களுடைய பச்சிளம் குழந்தைகளை கொரோனா என்று சொல்லி பத்த வைத்ததோடு எங்களுடைய சகோதரருடைய மையத்துக்களை பத்த வைத்தார்கள். இன்னும் ஒரு அரசாங்கம் வந்தது, திட்டமிட்ட அடிப்படையிலே ஒரு ஆயுத குழுவை கொண்டு வந்து சஹரான் என்று சொல்லக்கூடிய அந்த குழுவோடு சேர்த்து வெடிக்க வைத்து ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தையும் அவர்கள் தீவிரவாத சமுதாயமாக காட்ட முற்பட்டார்கள். இன்னும் ஒரு அரசாங்கம் வந்து எங்களுடைய சகோதரர்கள் சாப்பாடாக்க போன சகோதரர் கூட கல்குடாவிலே பத்த வைக்கின்ற போது நாட்டினுடைய முக்கியமான பொறுப்புகள் இருந்தவர்கள் கூட கண்கூடாக பார்த்து கொண்டிருந்தார்கள். இன்னும் ஒரு அரசாங்கம் வந்திருக்கு, சம்பிக்க ரணவக்க ஹம்பன்வில போன்ற ஒரு இனவாதம் பேசக்கூடியவர்களை தூண்டிவிட்டு இந்த சமூகத்துக்கு எதிராக பேச வைத்து எங்களுடைய பெரும் சமூகத்துக்கு மத்தியிலே ஒரு பிழையான ஒரு கருத்தை விதைத்தார்கள். எங்களுடைய சகோதரர் டாக்டர் ஷாபி கூட திட்டமிட்ட அடிப்படையில் இனவாத அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தார். அதுபோல அடுக்கிக் கொண்டு அழுத்கம தர்கா டவுன் பிரச்சனைகள் முதற்கொண்டு எங்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது முதற்கொண்டு எங்களுடைய சமூகத்தை நிற்கதியாக்கிய நிலை முதற்கொண்டு நாங்கள் இப்படி அடுக்கிக் கொண்டே போவதான் காலத்துக்கு காலம் ஒவ்வொரு அரசாங்கமும் இனவாதங்களை தூண்டி இனவாதங்களை பேசித்தான் அவர்களை ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார். ஆனால் அவ்வாறான நிலை இடத்தில் இல்லை. சகோதரர் ருஸ்தி என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரனுடைய கைது மாத்திரம்தான் இவர்களுக்கு குற்றச்சாட்டாக முன்வைக்க முடியும். அது தொடர்பான அவர் தொடர்பான முழுமையான தீர்வை வந்துட்டு அது நீதிமன்றம் வழங்கும். அவர் தற்பொழுது பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் நிரபராதி என்று சொன்னால் விடுவிக்கப்படுவார், அல்லது அவர் ஏதாவது தொடர்புபட்டவர் என்று சொல்லி சொன்னால் அவர் கைது செய்யப்படுவதோடு அதுக்கான தண்டனையும் பெற்றுக் கொள்வார். இதிலே நான் கேட்கின்றேன், PDA என்ற சட்டம் முதல் முதலாவதாக இந்த ருஸ்தி என்ற சகோதரருக்கு மாத்திரம்தான் பிரயோகிக்கப்பட்டது என்று பார்த்தா இல்லை. கடந்த காலங்களிலே அந்த சஹரான் என்று சொல்லக்கூடியவர் குண்டுவெடிப்பு, அந்த சஹரான் என்று சொல்லக்கூடியவனுடைய குண்டுவெடிக்கு பிறகு 200க்கும் மேற்பட்ட சகோதரர்கள் சம்பந்தப்படாதவர்கள் கூட இன்று சிறைச்சாலையில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான இது தொடர்பாக என்றைக்காவது எங்களுடைய முஸ்லிம் கட்சிகளினுடைய தலைவர்மார்கள் எங்கேயாவது ஒரு இடத்திலே சத்தம் போட்டு பேசியிருக்கின்றார்கள், பார்லிமென்றத்திலே பேசியிருக்கின்றார்களா, இல்லை அவர்களை விடுவிப்பதற்காக ஏதாவது பேசியிருக்கிறார்கள் என்று பார்த்தா இல்லை. அரசியல் காலம் என்பதன் காரணமாக இந்த ருஸ்தியினுடைய கைதை மாத்திரம் இவர்கள் கட்டிப்பிடித்துக் கொண்டு தொங்கி இந்த பிரச்சனையை தூண்டுவது என்பது இவங்களுடைய அரசியல் வங்குரோத்து நிலைமையை காட்டுகின்றது. எனவே இதில் என்ன முஸ்லிம் சமூகமாகிய நாங்கள் தெளிவாக விழித்துக் கொள்ள வேண்டும். பொய்யர்களையும் ஏமாற்றுக்காரர்களையும் நம்பி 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 இன்னும் வாக்குகளை கொடுப்போம் என்று சொல்லி சொன்னால் அவர்களுடைய அரசை இருப்பை தக்க வைத்துக் கொள்வதை தவிர இந்த சமூகத்துக்கு அவர்களால் செய்யப்படுகின்ற வேலை திட்டங்கள் எதுவும் இல்லை என்கின்ற ஒரு விடயத்தை மாத்திரம்தான் நாங்கள் சொல்ல முடியும். எனவே இவ்வாறான போலியான குற்றச்சாட்டுக்களை விட்டுவிட்டு அவர்கள் இந்த தேசிய நீரோட்டத்திலே நாங்கள் எங்களுடைய தமிழ் சமூகம் விழித்துக் கொண்டது போல முஸ்லிம் சமூகம் விழித்துக் கொள்ள வேண்டும். நாம் தேசிய நீரோட்டத்தில் பயணிக்கின்ற போதுதான் எங்களுடைய சமூகம் சார்ந்த தேவைகளையும் அபிவிருத்திகளையும் வேலை திட்டங்களையும் இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு மனநிலைக்கு நாங்கள் மாற வேண்டும். அதை விட்டு போட்டு உப்புச்சப்பு இல்லாத விமர்சனங்களை வைத்துக் கொண்டு இருப்பதிலே எந்த விதமான நியாயமும் இல்லை என்பதுதான் எனது கருத்து.
நிச்சயமாக இன்றைய Talk with candidate நிகழ்ச்சியில் கோறளைப்பற்று வாழைச்சேனை பிரதேச சபையின் தேசிய மக்கள் சக்தியின் செம்மனோடை மாவடிச்சேனை வட்டார வேட்பாளர் சகோதரர் AL. சமீம் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறுபட்ட கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டார். அவருக்கு எமது ஊடகம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சலாம் கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.